ஹாய்ங்க, வணக்கம் and welcome back to Mallika creation. இன்றைக்கி நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா முகப்பு செயின்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா இந்த த்ரீ பால்ஸ் செயின் தான். உங்களுக்கு பார்க்குறக்கு அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்கும். பால்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நீட் ஃபினிஷிங்கோடு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ஸோ பார்க்குறக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எவர் க்ரீன் ஹிட் கலெக்ஷன் தான் இதுதான். உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா five hundred rupees. Next collection வந்து அதே பால் மாடலில் பட் ஆனால் ஸ்டோன் வச்சது. நல்லா உங்களுக்கு ஸ்டோன் வச்சு அழகாக இருக்கும். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கொயர் மாடல் கலெக்ஷன். ஸோ ரொம்ப ஸ்கொயர் டைப்பில் பாருங்கள், ரொம்ப ரெண்டு பக்கம் பால் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ செயினுமே வந்துட்டு உங்களுக்கு பாக்ஸ் செயின் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் செவன்ட்டி தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி வந்து பாக்ஸ் செயின்ஸில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச முகப்பு இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப் மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் மாதிரி இல்லை, ஸ்கொயர் ஷேப் மாதிரி இருக்குது. ஸோ இதோட லென்த்துமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி. இந்த காட்டுக்கிற கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். Thank you.